வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்தாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் நெய்தல் திணையை சார்ந்த பாடல். நெய்தல் திணை என்பது கடலும் கடல் சார்ந்த பகுதியும். இந்த பாடலை நம்பி குட்டுவனார் என்ற பெயர் கொண்ட புலவர் பாடியிருக்கிறார். இந்த பாடல் தோழி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்ததற்கான சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு தலைவன் அவனுக்குரிய தலைவியை திருமணம் பண்ணிக்காம காலம் தாழ்த்திக்கிட்டே போகிறான். இடையில இடையில அந்த தலைவியை சந்திக்க வர்றதில்லை. அப்போ அந்த நேரத்தில் அந்த பிரிவை தாங்கிக்க முடியாமல் தலைவி வந்து அழுகிறா. அப்போ அவளை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவன் என்ன பண்ணுறான், அந்த தலைவிக்கு சமாதானம் சொல்கிறான். நான் சீக்கிரமாக வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன், பொறுத்துரு அப்படிங்கிறான். அப்போ அந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்த தலைவனுடைய தோழி சொல்கிறா, நீ அப்படியெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. என்ன காரணம்னா, ஒவ்வொரு முறையும் இப்படி தான் சொல்லுவான், உன்னை நான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. அதனால் தோழி என்ன சொல்ல, நீ இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, காணர் கண்டல் கலன்றுகு பைங்காய் நீள்நிற இருங்களி உட்பட வீழ்ந்தன உருகால் தூக்க தூங்கி ஆம்பல் என்பதாக தொடங்கி மொத்தம் பத்து அடிகளில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலினுடைய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். மிகுதியான காற்று, மிகுதியான காற்று எங்கே வீசுதான்? காணலில் வீசுகிறது. காணல் என்பது கடற்கரை சோலை, அதாவது கடற்கரைக்கு பக்கத்தில் சோலை இருக்கும் இல்லையா, அந்த மரம் செடி கொடிகள் கடலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் அங்கே அந்த காற்று வீசுவதனால கடற்கரை சோலையில் இருக்கக்கூடிய கண்டல் என்ற பெயருடைய மரத்திலிருந்து பசுமையான காய்கள் அப்படியே உதிர ஆரம்பிக்குது. அப்படி அந்த உதிர்ந்த காய்கள் என்னாகுது, காற்று வீசுனதுனால நீல நிறமுடைய களிகளில், அந்த உப்பங்களிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உப்பங்களிகளில் போய் உள்ளே விழுகுது. அப்படி உப்பங்களிகளில் விழுகும்போது அங்கே அங்கே இருந்த ஆம்பல் ஆம்பலினுடைய அரும்புகள், ஆம்பல் பூவினுடைய அரும்புகள் மேலே அந்த காய்கள் மோதுனதுனால சாய்ந்து சிறிய வெண்ணிற நீர்க்காக்கைகள் கொட்டாவி விட்டது மாதிரி அந்த வெண்ணிறமாய் அந்த ஆம்பல் பூக்கள் என்ன ஆகுதான், அப்படியே மலர்ந்து நிற்குதான். அப்படிப்பட்ட கடற்கரையின் துறைவனே அப்படின்னு அந்த தோழியானவள் பேச தொடங்குகிறாள். அதாவது காற்று வீசுகிறது, காற்று வீ வேகமாக மிகுதியாக காற்று வீசக்கூடிய காரணத்தினால கடற்கரை சோலையில் இருக்கக்கூடிய கண்டல் மரத்திலிருந்து அப்படியே பசுமையான காய்கள் உதிர ஆரம்பிக்குது.
அப்படி உதிர்ந்த காய்கள் நேராக எங்கே போய் விழுகுதான்? நீல நிறமுடைய உப்பங்கழிகளில் இருக்கக்கூடிய ஆம்பல் பூக்களுடைய அரும்புகள். இன்னும் அரும்பு மலரவே இல்லை. அந்த ஆம்பல் பூக்கள் மேலே அப்படியே போய் அந்த காய்கள் விழுந்ததுனால அது அப்படியே என்னாச்சான், இந்த வெண்ணிற நீர்க்காக்கைகள் பார்த்தீங்கன்னா கொட்டாயை விட்டது மாதிரி அப்படியே அந்த ஆம்பல் பூக்கள் அந்த அந்த கண்டல் காய்கள் கண்டல் மரத்துடைய காய்கள் விழுந்ததுனால வெண்ணிறமாய் மலர்ந்து நிற்கும். இப்படிப்பட்ட கடற்கரையினுடைய துறைவனே அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குற. துறைவன் என்பது நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய தலைவனுக்கான பேர், பொதுவான பேர். எக்காலத்திலும் அருளும் பண்பும் நட்பும் உடையவராகிய நீர். நீ எல்லா காலத்திலையும் அருளுடையவன், அருள்னா கருணை காட்டக்கூடியவன், நல்ல பண்புடையவன், நட்புடையவன் ஆகிய நீ உண்மை உன்னை மாதிரியே பண்பு இருக்கக்கூடியவங்களை ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா? தம்மை அடைந்தவர்களை பாதுகாக்கணும் இல்லையா? ஆனால் நீ அப்படி பண்ண மாட்டேங்கிறியே, தலைவியை வந்து சந்திக்கிறது இல்லையே, அப்போது அவள் வாடு மாதிரி நீ வந்து நெடுநாளாக கைவிட்டுறையே, அப்போது அப்படி இருக்கிறப்போ உன்னை அடைந்தவர்கள் எப்படி உயிர் வாழ முடியும்? ஆனால் நீ வந்து வந்து திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறியே, அப்படி நீ நயந்து கூறக்கூடிய தெளிவு முழுவதையும் கைவிடுக. அதாவது நீ எங்களை சும்மா விட மாட்ட போல, உன்னை நம்பி உறவாடி எமக்கு வருத்தமும் சாவும் தான் பரிசு போல அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த தோழியானவள் வருத்தத்தை தெரிவிக்கிறாள். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவன் என்ன சொல்கிறான்னா, ஆறுதல் படுத்தும் போது சீக்கிரமாக திருமணம் பண்ணிக்கிறேன் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் போகிறான். ஆனால் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. அப்போ வெறுமனே வெறும் பேச்சு மட்டும் எதுக்கு பேசுகிற? உன்னை நம்பி வந்தவங்களை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தானே. அப்போது நீ தெளிவிக்கிறேன் தெளிவிக்கிறேன்னு சொல்லிட்டு இது மேலும் நம்ம அந்த தலைவிக்குள்ளே சீக்கிரம் வந்துடுவேன்னு ஒரு ஏமாற்றத்தை தானே தரும். அதனால் நீ இப்படிப்பட்ட பேச்சுக்களை எல்லாம் நீ பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மொத்தம் பத்து அடிகள் அமைஞ்சிருக்கு. பாடலை பாருங்க. காணற் கண்டல் கழன்று உகு பைங்காய் நீல் நிற இருங்களி உட்பட வீழ்ந்தன உருகால் தூக்க தூங்கி ஆம்பல் சிறுவெண் காக்கை ஆவித்தன்ன வெளிய விரியும் துறைவ என்றும் அழிய பெரிய கேண்மை நும்போல் சால்பு எதிர்கொண்ட செம்மையோரும் தேரா நெஞ்சம் கையரபு வாட நீடின்று விரும்பார் ஆயின் வாழ்தல் மற்ற எவனோ தேகமா தெளிவே. உன்னுடைய தெளிவே எங்களுக்கு வேண்டாம், அந்த தெளிவை நீ கைவிட்டுரு. சும்மா தெளிவுபடுத்துறேங்கிற பேரில் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சும்மா சொல்லிக்கிட்டு தெரியாத இல்லையா? உன்னை நம்பி உறவாடி எமக்கு வருத்தமும் சாவும் தான் பரிசு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த தோழியானவள் வருந்தி கூடக்கூடிய வகையில் அந்த பாடல் அமைந்திருக்கிறது. மறுபடியும் அந்த பாடலுக்கான பொருளை நான் கொஞ்சம் சொல்கிறேன் பாருங்கள். காற்று வீசுவதால், காற்று வீசுவதனால கடற்கரை சோலையில் இருக்கக்கூடிய கண்டல் மரத்திலிருந்து அப்படியே பசுமையான காய்கள் உதிரும்.
அந்த காய்கள் நீல நிறமாக இருக்கக்கூடிய அந்த உப்பங்கழிகளில் உள்ளே செல்லுமாறு வீழும். அதனால் மோதலுற்ற ஆம்பலினுடைய அரும்புகள் சாய்ந்து சிறிய வெண்ணிற நீர்க்காக்கைகள் கொட்டாய் விட்டது போல வெண்ணிறமாய் மலர்ந்து நிற்கும். இத்தகைய கடற்கரையினுடைய துறைவனே, எக்காலத்திலும் அருளும் பண்பும் நட்பும் உடையவராகிய நீர் உம்மை போன்ற பண்புடையவர்களை போற்றி ஏற்று கொள்கையாரும் தம்மை அடைந்தாரை பாதுகாவாது தெரியாது உள்ளத்துடன் செயல் அழிந்து வாடுமாறு நெடுநாள் கைவிட்டனராயின் அவரை அடைந்தவர் உயிர் வாழ்தல் எங்கனம். சொல்றா, உன்னை உன்னை போன்ற பண்புடையவர்களை நீ ஏற்றுக்கணும் தானே, தம்மை அடைந்தவர்களை பாதுகாக்கணும் இல்லை. ஆனால் கைவிட்டுட்டீங்கன்னா அவங்க எப்படி வாழ்வாங்க, உயிர் வாழ்தல் எங்கனம். அதனால் நீர் நயந்து கூறும் தெளிவு முழுவதையும் கைவிடுக. சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காத, கல்யாணம் பண்ணிக்குவேன் கல்யாணம் பண்ணிக்குவேன் சும்மா வெறுமனே சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு அந்த தோழி சொல்கிறாள். இதில் அந்த சொல்லுக்கான பொருள் பாருங்களேன். காணல் அப்படின்னா கடற்கரை சோலைன்னு அர்த்தம். கண்டல் என்பது ஒரு வகையான மரம். உகுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு உதிர்தல் அப்படின்னு பொருள் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஆவித்தல்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். சிறுவெண் காக்கை ஆவித்தன், ஆவித்தல்னா கொட்டாவி விடுறது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்களேன், தேய்க அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அப்போ தேய்கமா தெளிவே, தேய்கனா நீங்குக, அதாவது இந்த தெளிவுபடுத்துகிறேன் அப்படிங்கிற பேரில் தலைவிக்கு போலியாக உத்தரவாதம் கொடுக்குறான் இல்லையா, நான் விரைவில் உன்னை திருமணம் செய்து கொள்வேன்னு, அதை வந்து நீ என்ன பண்ணு, கைவிட்டு விடு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கிறது. இதான் இந்த பாடல். கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை வாசிச்சு பாருங்கள், உங்களுக்கு அர்த்தம் புரியும். அதே மாதிரி இந்த உருகால் அப்படின்னு ஒரு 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 வார்த்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு எழுந்த காற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சால்பு அப்படிங்கிற சொல்லுக்கு சான்றாண்மை பண்பு. சான்றாண்மைனா ஒரு பெரிய ஒரு பெரியவர்களுக்குரிய குணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கையெறுதல் அப்படின்னா செயலற்று போதல் அப்படிங்கிற ஒரு இடத்துல சொல்கிறாங்க. கை அப்படிங்கிறதுக்கு முயற்சி அப்படிங்கிற ஒரு பொருள் சொல்கிறாங்க. தெளிவு என்பதற்கு தெளிவிக்கக்கூடிய நிலை, அதாவது மலரும் பருவத்தை அடையாத அந்த ஒரு ஒரு பொதியரும் கன்றக்காய் வீழ்ந்தால் வருத்தமுற்று மலரும், அதுபோல் அவரைக்கும் அவ அலருரைக்கும் பெண்டிரின் தூற்றுதலால் இதுகாரும் தன் உள்ளத்துயரை மறைத்து வாழ்ந்த இவள் இனி வாய் திறந்தே புலம்பும் கூடும். அதாவது ஊருக்குள்ளே தப்பாக பேசுவாங்கல்ல, அலர் பேசுவாங்கல்ல, அதை நீங்கணும் அப்படின்னா சீக்கிரமாக நீ தான் திருமணம் பண்ணிக்கணும். தலைவிக்கு ஊருக்குள்ளே பழிப்பேச்சு வருது, அலர் தூற்றுகிறார்கள், அப்போ விரைவில் நீ இந்த தலைவியை நீ மணந்து கொள் அப்படிங்கிறத அவளுக்கு அவனுக்கு புரிய வைக்கிறா அந்த தோழியானவள். அப்படியாக இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.